Hi friends, Pandian Store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அரசி வந்து என்ன பண்ணவனே எனக்கு தெரியாது, ஏதோ என் அண்ணன் வந்து அமைதியை இப்போ தான் ஜெயிலுக்கு போய் வந்திருக்காரு, அந்த ஒரு காரணத்துக்காக போனால் போகட்டும்னு சொல்லிட்டு நான் விடுறேன், இதே வேலையை வச்சுக்கிட்டீங்கன்னா அவ்வளோதான் நல்லா சொல்லிட்டு ரொம்பவே கோபமாக வந்து மிரட்டுறாங்க. உடனே என்ன பேசுறதுன்னு தெரியாமல் நான் வந்து உன்னை உயிருக்கு உயிரை காதலிக்கிறேன், தயவு செஞ்சு நீ என் காதலை ஏற்றுக்கணும், இந்த குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருமே நம்மளுடைய காதலுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிப்பாங்க, நான் உன் மேலே உயிரே வச்சிருக்க நல்லா சொல்கிறாங்க. உடனே அரசி வந்து ரொம்ப கோவப்பட்டு, நீ இதை நம்புறதுக்கு வேற ஆளை பாரு, நீ யார் எப்படிப்பட்டவன் தெரியாதா, என் குடும்பத்தை பழி வாங்கணுன்றதுக்காக தான் நீ இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க, அது என்ன எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா நல்லா சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே இல்லை அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் நிஜமாவே உன் மேலே உயிராக தான் இருக்கேன், உன் பேச்சை நம்ப நான் தயாராக இல்லை, தயவு செஞ்சு இங்கேருந்து போயிடு, நான் சத்தம் போடுறதுக்குள்ள இல்லைன்னா தேவையில்லாத விஷயம்லாம் நடக்கும்னு சொன்னதும் அங்கே கணபதி வந்துட்டு குமாரை திட்டுறாங்க. என்னடா நினைச்சிட்டு நீ உன் இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருக்க, பொட்ட புள்ளைகிட்ட எப்படி பேசணும்னு கூட உனக்கு தெரியாதா, ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து போயிடுடான்றாங்க. சித்தப்பா நான் அவளை காதலிக்கிறேன், அவளை எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்க, நீங்க தான் கல்யாணத்தை பண்ணணுன்றதும் கணபதி கோவப்பட்டு குமார் கண்ணத்திலே பல்லார்னு ஒன்று விடுறாங்க. ஏன் ராஜியை வந்து கல்யாணம் பண்ணும்போது அரசியை நான் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு குமார் கேட்குறாங்க. அதோட இந்த பிரமோவை முடி.